கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான வேத வசனம் யோவான் 4:34. இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போதனமாயிருக்கிறது. பிரியமானவர்களே, இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி சொல்லுகிறார், என்னுடைய போதனம் என்னை அனுப்பின என்னுடைய தேவனின் சித்தத்தை செய்து முடிப்பதே என்பதாக. ஆம், இந்த வார்த்தை நமக்கும் கூட. எப்படியென்றால், இயேசுவை ஏற்றுக்கொண்ட நாமும் தேவனுடைய சித்தத்தை செய்து முடிப்பதே நம்முடைய போதனமாய் இருக்க வேண்டும். அதற்கு தேவனுடைய சித்தம் என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய சித்தம் என்னவென்று வேதத்தில் தெளிவாக காட்டப்பட்டிருக்கும். தம்முடைய சித்தத்தை என்னவென்று நமக்கு காண்பிக்கும் பொருட்டாக மனுஷ சாயலில் இயேசுவை நமக்கு முன்பாக அனுப்பியிருந்தார். கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொண்ட நாம் அவர் நமக்கு காண்பித்த வழிகளில் நடக்க வேண்டும். தேவனின் அன்பை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். பிதாவை பற்றி தெரியாதவர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும். பொல்லாத காரியங்களுக்கும் விபச்சாரங்களுக்கும் உலக ஆசைகளுக்கும் இணங்க கூடாது. பிறர்மேல் பொறாமை கூடாது. கிறிஸ்துவோடு நல்ல ஓட்டத்தை ஓட வேண்டும். நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அடிசுவடிகளை வைத்து போயிருக்கிறார். இப்படி பல காரியங்களை இயேசு நமக்கு காண்பித்திருக்கிறார். இதில் இன்னும் ஏராளமாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்களை செய்து இயேசு தம்முடைய காலங்களில் நல்ல ஓட்டத்தை ஓடி முடித்தார். தேவனுடைய சித்தத்தை செய்து முடித்தார். இன்றைக்கு நாமும் தேவனின் சித்தத்தை செய்ய வேண்டும். இயேசு எப்படியெல்லாம் இருந்தாரோ அப்படியே நாமும் இருக்க வேண்டும். பாவ கறை இல்லாதவர், பிறர்மேல் பொறாமை இல்லாதவர், உதவி செய்பவர், தாழ்மையாய் இருந்தவர், கோபம் கொள்ளாதவர், இச்சைகளுக்கு இணங்காதவர், பொல்லாத காரியங்களை நாடாதவர். இப்படி இயேசுவை போல் இருப்போமானால் கிறிஸ்துவ வாழ்க்கையில் நல்ல ஓட்டத்தை ஓடி முடிப்போம். நான் கிறிஸ்துவன் என்று சொல்வது மாத்திரம் கிறிஸ்துவ வாழ்க்கை இல்லை. தேவனின் சித்தத்தை செய்து அவரை மகிமைப்படுத்தி அவருக்காக நல்ல ஓட்டத்தை ஓடி முடிப்பதே ஒரு உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை. இனி வருகிற நாட்களில் தேவனின் சித்தத்தை செய்வதே உங்கள் போதனமாய் வைத்துக் கொள்ளுங்கள்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளை காண செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கொண்டு பேசினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவனின் சித்தத்தை செய்ய எனக்கு உதவி செய்யும். இயேசு எப்படி தேவனின் சித்தத்தை வெற்றிகரமாய் செய்து முடித்தாரோ, அதேபோல நானும் செய்ய எனக்கு உதவி செய்யும். உம்மை மகிமைப்படுத்தவும் உம்முடைய சித்தத்தை செய்யவும் எனக்கு கிருபை தாரும். இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதியும், பார்த்து கொள்ளும், சந்தோஷத்தை காண செய்வீராக. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற காரியங்களில் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதத்தை காண செய்வீராக. தடைகளை எடுத்து போடுவீராக. அவர்கள் தீர்மானித்திருக்கிற தீர்மானத்தின்படியே தந்தருவீராக. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வழி நடத்தும், போக்கிலும் வருகிலும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.